கிருபையின் காலம், நாம கிருபையின் காலத்தில் இருக்கிறோம் அப்படின்றத சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கிருபையின் காலம்னா இதுக்கு முன்னால் இருந்ததெல்லாம் என்னென்ன காலம், அல்லது இனி வரப்போகிறது என்ன காலம் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்குது. அதை குறித்த ஒரு பதிவு தான் இது. நாம் கால்வினிசம் என்கிற ஒரு கொள்கை குறித்து பார்த்தோம். அதை கேள்வி கேட்கிற ஒரு கொள்கையாக அர்மினிசம் என்று ஒன்று இருந்தது. அப்படியே கால்வினிசத்தை எதிர்க்கிறது ஓப்பன் தீயிசம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு கொள்கை. இதை குறித்தெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகிற இந்த கிருபையின் காலம் என்பதை கண்டுபிடித்தது டிஸ்பென்சேஷனலிசம் என்று சொல்லப்படுகிற ஒரு கொள்கை. இந்த கொள்கை கால்வினிசம் போல மிக பழமையானது கிடையாது. இது 1800களில் உருவான ஒரு கொள்கை. கால்வினிசத்தை எப்படி ஜான் கால்வின் உண்டாக்கினாரோ அதுபோல இந்த கொள்கையை கால பிரிவுகள் அடிப்படையில் வேதத்தை வாசிக்கிற கொள்கை, இதுதான் டிஸ்பென்சேஷனலிசம் என்று சொல்வார்கள். இந்த கொள்கை உருவாக்கப்பட்டது ஜான் டார்பேவால. அது எப்படி பிரபலியம் அடைஞ்சதுன்னு சொல்லி சொன்னால், அந்த நாட்களில் உருவான ஒரு வேத புஸ்தகம் ஸ்கோஃபீல்டு ரெஃபரன்ஸ் பைபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த CI Scofield என்கிறவர் அது வரைக்கும் இல்லாத வகையில் வேதாகமத்தோடு சேர்ந்து ஒரு கமெண்ட்ரி மாதிரி ஒன்றையும் இணைத்து கொடுத்ததுனால எல்லா வேதாகம கல்லூரிகளிலும் வேகமாக அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது நிமித்தமாக அதிலிருந்து கற்றுக்கொண்டவர்கள் தான் பிரசங்கியார்களாக மாறினார்கள். அது இந்த ரெண்டு அட்டைக்குள்ளேயே இந்த ரெஃபரன்சஸும் வந்துட்டதுனால அது வேதத்திலேயே இருக்கிறது என்று நம்பினார்கள். அதில் சொல்லப்பட்டிருக்கிற ரெஃபரன்சஸ் கூட வேதத்திலேயே இருக்கிறது தான் போல் இருக்கு அப்படின்னு நம்பினாங்க. இப்படிதான் இந்த உபதேசம் பிரபலியம் அடைய ஆரம்பிச்சது. இந்த உபதேசத்தினுடைய முக்கியமான கொள்கை என்னன்னு சொன்னா, வேதாகமத்தை 7 காலங்களாக நாம் பிரிக்க வேண்டும். 7 காலங்களின் அடிப்படையில் தான் இந்த உலக சரித்திரத்தை தேவன் பார்க்கிறார் என்பது போல அவர்கள் சொன்னார்கள். அது ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பித்து இனி வரப்போகிற 1000 அரசாட்சி என்கிற ஒரு காலம் வரைக்கும் உள்ள பீரியட் ஆஃப் டைமு அதை 7ஆக அவர்கள் பிரித்தார்கள். தோட்டம், விழுக, வெள்ளம், ஆபிரகாம், மோசே, சபை, 1000 வருஷ அரசாட்சி, இந்த 7 அடிப்படையில் அவங்க பிரித்தாங்க. அந்த காலங்களுக்கு பெயர்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த தோட்டத்தில் வாழ்ந்த காலம் அறியாமையின் காலம், பிறகு விழுகையிலிருந்து வெள்ளம் வரைக்கும் மனசாட்சியின் காலம், அப்புறம் வெள்ளத்திலிருந்து ஆபிரகாமுடைய காலம் வரைக்கும் மனித அரசாட்சியின் காலம், அரசாங்கத்தின் காலம், சிவில் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க, பீரியட் ஆஃப் சிவில் கவர்மெண்ட். முதல்ல பீரியட் ஆஃப் இன்னசென்ஸ், பிறகு பீரியட் ஆஃப் கான்ஷியஸ், மனசாட்சியின் காலம். பிறகு சிவில் ஹியூமன் கவர்மெண்ட்டு. பிறகு ஆபிரகாமுடைய காலம் விசுவாசத்தின் காலம், பீரியட் ஆஃப் ஃபெய்த்து. பிறகு பீரியட் ஆஃப் லா, மோசேனுடைய காலம் நியாயப்பிரமாணத்தின் காலம். அப்படி சொல்லி தான் இந்த காலம் வந்து சபையினுடைய காலம், இது கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலம் முடிய போது, கிருபையின் காலம் ஒரு எண்டுக்கு வரும்போது இயேசுவானவர் ராஜாவாக வந்து 1000 வருஷம் அரசாட்சி செய்வார். அதுதான் மில்லினியம் பீரியட் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இந்த 7 நாட்கள் போல 7000 வருடங்கள் என்று கணக்கு பண்ணுகிறாங்க. அதனால தான் 7000 வருஷத்துல இந்த 6000 வருஷம் முடியும் போது இயேசு வருவார் அப்படின்னு சொல்லி இந்த உலக சரித்திரத்தை 6000 வருஷம்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த உலகம் உண்டாகியே 6000 வருஷம் தான் ஆச்சு அப்படின்னு வாதாடுறவங்கலாம் இருக்கிறாங்க. அப்போ 7வது நாள் ஓய்வு நாள்ன்றதுனால 7வது நாள் தான் இந்த 1000 வருஷ அரசாட்சி நடைபெறும். ஒரு நாள் என்பது ஆண்டவருக்கு 1000 வருடங்களைப் போல, அல்லது 1000 வருடங்கள் என்பது ஒரு நாளை போல என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனால இது வந்து 1000 ஆயிரமாக அவர்கள் பிரிப்பதற்கு வசதியாக இருந்தது. இதில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு காலமும் நல்லா தொடங்கி மோசமா முடியும். ஒவ்வொரு காலத்திலையும் மனிதர்கள் தோல்வி அடைந்து விடுவார்கள். நல்லபடியா துவங்கின அந்த தோட்ட வாழ்க்கை பழம் சாப்பிட்டதுல முடிஞ்சுது, ஒரு தோல்வியில முடிஞ்சுது. அதுபோல தோட்டத்துக்கு வெளியே வந்து விவசாயியாகவும் ஒரு மேய்ப்பனாகவும் துவங்கப்பட்ட அந்த சரித்திரம் பெரிய கொலை, அழிவு, வெள்ளம், இதுபோல மோசமான காரியங்களை முடிந்தது. அதுபோல் நோவாவினுடைய பேழைக்கு அப்புறமா நல்ல ஒரு உடன்படிக்கையில் துவங்கின அந்த காலம் பாபேல் கோபுரம் என்று சொல்லப்படுகிற ஒன்றினாலே தேவனுக்கு விரோதமாக செய்த ஒரு காரியத்தினால அந்த காலம் முடிவுக்கு வருகிறது. பிறகு ஆபிரகாமுடைய காலம் நல்லா துவங்குது, அருமையாக துவங்குது. பிள்ளையை தருவேன்றாரு, ஈசாக்கு பிறக்கிறாரு, பிறகு யாக்கோபு பிறக்கிறாரு, யாக்கோபுக்கு 12 பிள்ளைங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து கடைசியாக அடிமைத்தனத்தில் போய் எகிப்தில் அடிமைகளாக மாறுகிறார்கள். அதோடு கூட அந்த காலம் முடிகிறது. பிறகு மோசேயினுடைய காலம், அந்த காலமும் நல்லா துவங்குது. 10 வாத பயங்கரமான அற்புதம், செங்கடல் திறக்குது. இப்படி அவர்கள் கொண்டு வரப்பட்டு அவர்கள் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டு அப்படியே டிட்டோரியேட் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக அது நியாயப்பிரமாண காலத்துக்குள்ளே வந்து நியாயாதிபதிகள்லாம் ஆட்சி செய்ய ஆரம்பித்து, ராஜாக்கள் ஆட்சி செய்ய ஆரம்பித்து, ஜனங்கள்லாம் அந்த கட்டளைகளுக்கு எதுக்கும் கீழ்ப்படியாமல் போய் ரொம்ப சிறைப்படுத்தப்பட்டு கொண்டு போகப்படுகிறார்கள், அடிமைகளாக மறுபடியுமாக கொண்டு போகப்படுகிறார்கள். அப்புறம் 400 வருடங்கள் எதுவுமே வானத்திலிருந்து சத்தமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இருண்ட காலத்துக்குள்ளாக அது போகிறது. இப்படி தான் வந்து இந்த பீரியட் முடியுது. இப்போதான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். மரித்து உயிர்த்தெழுந்த பொழுது கிருபையின் காலம் ஆரம்பிக்கிறது அல்லது சபையின் காலம் ஆரம்பிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா காலமுமே மோசமாக தானே முடிஞ்சிருக்குது. அதனால இந்த சபையின் காலமும் மோசமாக தான் முடியணும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ரெவலேஷன் புஸ்தகத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கிற 7 சபைகளையும் இந்த 7 காலங்களை ஒப்பிட்டு பிரித்து விட்டார்கள். அப்படி பிரித்து இப்போ நாம் வந்து லவோதிக்க சபையில் இருக்கிறோம், அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிறோம், அன்பு இல்லாமல் இருக்கிறோம். இப்படி வந்து ஒரு மோசமான சூழ்நிலை இருக்குது. இந்த மோசமான சூழ்நிலை எதற்கு அடையாளமாக இருக்குதுன்னா இயேசுவினுடைய வருகைக்கு அடையாளமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு காலமும் முடியும் போது மோசமாக தான் முடிஞ்சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ சபையினுடைய காலம் மோசமாகிட்டு இருக்குதா அல்லது நல்லாயிட்டு இருக்குதான்னு சொல்லி சொன்னால் அது பார்க்கிற பார்வையை பொறுத்து இருக்குது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த பொழுது அவருக்கு 12 சீஷர்கள் இருந்தாங்க. பிறகு அவர் பரமேறி செல்லும் பொழுது அவர் 500 பேருக்கு தரிசனமானார். பிறகு பரிசுத்தாவியானவர் வரும் பொழுது 120 பேர் தான் இருந்தாங்க. அன்னைக்கே 3000 பேராக மாறினாங்க. இன்று வரைக்கும் சபை வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான பேர் இயேசுவினுடைய சீஷர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ காலம் மோசமாக போயிட்டு இருக்குதா, நல்லா போயிட்டு இருக்குதா? உலகத்தில் எடுத்தால் கூட பல இடங்கள்ல இந்த தூக்கு தண்டனையை பல ஊர்களில் பல நாடுகளில் நிறுத்திட்டாங்க. இந்த டிக்டோரியல்ஷிப் என்று சொல்லப்படுகிற சர்வாதிகார ஆட்சிகள் முடிந்து ஜனநாயகம் என்று சொல்லப்படுகிற ஆட்சி முறைக்குள்ள ஜனங்க வந்துட்டாங்க. ஏராளமான கண்டுபிடிப்புகள், ஏராளமான நல்ல விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது காலம் மோசமாகிட்டு போல நல்லாயிட்டு போகுது அப்படிங்கிற பார்வை உடையவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் இந்த கொள்கையில அந்த பார்வை இல்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். அடுத்தது இதில் உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த ஜான் டார்பே தான் இந்த உபத்திரவ காலம், ரகசிய வருகை போன்ற விஷயங்களெல்லாம் அறிமுகப்படுத்துகிறார். அதாவது உலகம் முடிய போகிறது, உலகம் பாழாகி கொண்டு இருக்கிறது என்கிற பார்வை இருக்கிறதுனால இந்த உலகத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால மத்தேயு 24, வெளிப்படுத்தின விசேஷம் இதில் இருக்கிற வசனங்களை எல்லாவற்றையும் எடுத்து ஒரு உலகம் முடிய போது, ஒரு ஃபெயிலியர் எஸ்கட்டாலஜி அல்லது ஃபியர்ஃபுல் எஸ்கட்டாலஜி, ஒரு பயங்கரமான காரியம் நடைபெற போகிறது என்கிற பயத்தை சபைக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்ததுனால அவங்க தானியேல் 2வது அதிகாரத்தில் உள்ள சில விஷயங்களை பயன்படுத்தினாங்க. அந்த தானியேல் 2வது அதிகாரத்தில் ஒவ்வொரு ராஜ்யமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கல் வந்து மோதுது இல்லையா, அந்த கல் வந்து இனி வரப்போகிற ராஜ்யம், இந்த மில்லினியம் பீரியட் சொல்றாங்க. ஆனால் உண்மையிலே அந்த கல் இயேசு கிறிஸ்து முதல் பிறப்பு வந்தார் இல்லையா, அதை சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அந்த கல் ஏற்கனவே மோதிருச்சு, அந்த சிலை ஏற்கனவே உடஞ்சிருச்சு, இப்போ தேவனுடைய ராஜ்யம் முன்னேறி கொண்டு இருக்கிறது. இதுல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, இது சபையின் காலம்னு சொல்லி சொன்னா இப்போ ராஜ்யம் இருக்குதா இல்லையா? ஏன்னா இயேசு தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிக்கும்படியாக வந்தார். இனிமேதான் ராஜ்யம் வரப்போகுதுன்னா இப்போ இருக்கிறது என்னது? இப்போ நம்ம ராஜ்யத்தில் இருக்கிறோமா இல்லையா? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை தான் இயேசு பிரசங்கித்தார். இப்போ நம்ம ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணுமா வேண்டாமா? ராஜ்யத்தை பெருசாக்கணுமா வேண்டாமா? ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நாள்ல ராஜ்யம் வரப்போது, அப்படியே அவர் ராஜாவாக வந்து உட்காருகிறார். இயேசு இனிதான் ராஜாவாக வரப்போகிறார் என்றால் இப்பொழுது அவர் என்னவாக இருக்கிறார்? இந்த ப்ரொக்ரஸிவ் ரெவலேஷன் வந்து இவங்களுக்கு இல்லாததுனால, இந்த ப்ரொக்ரஸிவ் கிங்டம் பற்றி இவர்களுக்கு வெளிப்பாடு இல்லாததுனால இவர்கள் சபையை மேன்மைப்படுத்த ஆரம்பித்தார்கள். ராஜ்யம் அங்கே சின்னதாயிடுச்சு, ராஜ்யத்தை குறித்த பிரசங்கங்கள் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இப்போ சபை தான் காப்பாற்றப்படணும், ஏன்னா இது சபையினுடைய காலம், இனிமே தான் ராஜ்யம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த உபதேசத்தில் இருக்கிற பிரச்சனை அதுதான். இப்போவுமே நம்ம ராஜ்யத்தை தான் இருக்கிறோம், இப்போவுமே இயேசு ராஜாவாக தான் இருக்கிறார், இந்த ராஜாவுக்கு தான் நம்ம ஸ்தானாதிபதிகளாக இருக்கிறோம். நாம் இந்த ராஜ்யத்தை சபைக்கு வெளியாக நாம் அதை கொண்டு போக வேண்டும் என்கிற யோசனை உள்ளவர்கள் இந்த உபதேசத்தை எதிர்க்கிறார்கள்.